தும்கான் எத்தனை பேருக்கு ஞாபகம் இந்த பேர் சொன்னா? தும்கான் கதாபாத்திரம் தான் இந்த படத்தோட ஆரம்பம். ஒரு மாற்றுத்திறனாளி, சூப்பரா நடிப்பாரு, நல்ல ஒரு படைப்பாளி. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவர் காணோம். அவர் தான் கதை ஓப்பனிங்கு. கேமரா அவர் பின்னாலே போகும், வருவாரு. ஹாஸ்பிட்டல் அழகா, அது அந்த அழகு ஏன்னா அந்த செட்டப் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அழகா உள்ள போனோடனே ஒரு பேஷண்ட்டை பார்த்து ஒரு விஷயம் நடக்கும், சம்பவம். அந்த படத்தோட சம்பவம் சரியா சொன்னா சம்பவம் நடக்கும். அப்படியே நம்ம என்னடா நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்குள்ள கதை ஆரம்பிக்கும், அவக்கலமா ஆரம்பிக்கும். அந்த அந்த எயிட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த பீரியடு முக்கியமா இந்த படத்துலதான் இசைஞானிகளே அவர்களின் பாடல்கள் அதிகமா பயன்படுத்தப்பட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. நிறைய படங்களை பண்ணியிருப்பாங்க, இந்த படத்துல அதிக தடவைகள் மறுபடியும் மறுபடியும் அந்த உட்காரும் போது எழுந்தும் போது பார்க்கும்போது அந்த மாதிரி பிளே ஆகிட்டே இருக்கும். அதுக்குண்டான காட்சிகள் அது கூடவே வரும். அந்த மாதிரி அப்ப அற்புதமா அந்த அந்த ஏத்த மாதிரி சுச்சுவேஷன் ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். ஆஹ் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க அந்த மேக்கப்பு, அந்த ட்ரெஸ், அந்த அந்த கலர் டோனு இதெல்லாமே. ஏன்னா போட்டோ அந்த மாதிரி அவங்க கொடுத்தாங்க. இப்படி ஒரு பேர்ல இப்படி ஒரு படமா இவங்க என்னதான் சொல்ல போறாங்க அப்படின்னு எல்லாரும் யோசிச்சோம். ஆனா சூப்பரா கொடுத்தாரு டைரக்டர் சசிக்குமார், கம்பெனி ப்ரொடக்ஷன். இந்நேரம் கேட்ச் பண்றீங்க சுப்ரமணியபுரம், அதுதான் இப்ப பிளாட்ஃபார்ம்ல பேச போறோம். ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் முதல் முறையா, அதாவது இந்த படத்துல இசையமைப்பாளரா தொலைக்காட்சி நிகழ்ச்சியில சிறப்பா வழங்கி அவரு அவருடைய இதுல அப்படி ஸ்டாண்டு இசையமைப்பாளரா இந்த படத்துல வந்து வேற லெவல்ல கலக்கினது சுப்ரமணியபுரம் தான். ஏத்த மாதிரியே அழகா சென்டிமெண்டா சக்சஸா பாடிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் இட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம கேட்க வச்சது இசை ஒரு காரணம். அதுக்கும் அவருக்கு பாராட்டுக்கள். இந்த கண்கள் இரண்டால் அந்த பாட்டு யோசிச்சு பார்த்தோமா இந்த மாதிரி ஹிட் ஆகும்னு. ஆனா அவன் நம்பணும், பாசிட்டிவ் ஹிட் ஆச்சு. எப்பவும் அந்த கண்கள் இரண்டால்ல உதட்ட இந்த உதடுகள் இரண்டு உதடுகள் அந்த பாடிட்டே இருக்காங்க பல பேரு. பல பேருக்கு லவ் சாங் அது ஆயிருக்கு. அது ஒரு நடுவுல வந்து ஒரு ஒரு சீன்ல பாட்டு நிற்கும். அதுதான் டைரக்டரோட அந்த ஒரு உளவியல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இது நடந்துருமோ நம்ம அப்படி போவோம், ஆனா நடக்காது. ஒரு சஸ்பென்ஸா அது பாசிட்டிவா நடக்கிற மாதிரி அற்புதமா அதையும் பண்ணிருப்பாரு. ஒரு கோயில் சீன்ல சமுத்திரக்கனி இயக்குனர் அவர்கள் தன்னுடைய கதாபாத்திரத்தோட மேக்கப், அந்த பேண்ட் ஷர்ட், அவர் பாக்குற லுக், அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த காலர் பெரிய காலரா போட்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பழைய காலத்து டெலிஃபோன் பேசுற விஷயம் அவரு தான் பாப்பாரு. அவங்க அண்ணன் பொண்ணு கதையை நாயகா இருக்கும் சுவாதி ரெட்டி, ஜெய் கதை அந்த ஒரு கேரக்டர்ல முக்கியமா அந்த டைலாக் முதல்ல சொல்லியிருக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு சொல்லலாம்னு வெயிட் பண்ணேன். ரொம்ப சாவு போய் காமிச்சிட்டாங்கடா. நான் வழக்கம் போல சுமாரா சொன்னேன், ஜெய் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுதான்டா சொன்னேன் பொட்டச்சில நம்பாதன்னு கேட்டியாடா நீ அப்படின்னு மாதிரி பதில் டைலாக் அது போகும். கடைசியில் அதுதான் நடக்கும். அதுவும் அந்த மர்டர் சீன் எல்லாம் கதி கலங்குன்னு சொல்லுவோம்ல, நம்பி போய் உட்காந்து கடைசியில் அவளே நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பேசாம அந்த ஜெய் வந்து எப்படின்னா சில படங்கள் சொல்றோம் இல்லையா, அவர் நடிச்ச நிறைய படங்கள்ல புகழ் படத்தை நிறைய பேசி ஆக்டிங் சூப்பரா பண்ணிப்பாரு. இவரு இப்படி பண்ணிட்டாருன்ற மாதிரி பிரமாதமா அந்த நடிப்பு, அந்த தீ நடிப்பு கிட்ட விடமாட்டாங்க மனுஷன். அதுக்கப்புறம் வந்து சென்னை இருபத்தெட்டு காமெடியாகவும் இருக்கும், கொஞ்சம் சீன்ஸா இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப்காக நல்ல விஷயம். ஆஹ் அப்படியே ஜெய் படத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆஹ் இந்த படத்துல முக்கியமா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக அந்த ஒரு வறுமையான குடும்பம் தான், ஆனா வேற வழி இல்லை, அவங்க போகும் ட்ராக்கு இந்த அட்வைஸ் மாதிரி தான் பண்ணாங்க. சொல்ல போனா அவேர்னஸ் தான், நம்ம லைஃப் முக்கியம், அது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பண்ணாங்க. இப்படி நடக்கிற சம்பவத்துல மறுபடியும் பரம இதுக்காக கோவப்பட்டு செய்யற விஷயம்தான். ஆஹ் வில்லன் கதாபாத்திரத்தை கழுத்தா இருக்கிற சீன் ஏன்னா நம்பிக்கை துரோகம், நம்பி கழுத்தறுத்தன்னு சொல்ற விஷயத்த அழகா அவனுக்கு தண்டனை அப்படி கொடுத்து கழுத்தை, அதான் ரொம்ப கொடூரம் தான் வேற. ஆனா சீன் உள்ள ஃபுல்லா டீட்டெயில் கிடைக்காது, நம்ம அண்டர்ஸ்டூட் தான். அழகா பண்ணிட்டு தலையை தூக்கி போட்டு அப்படியே கவலையே இல்லை அனாவசியமா போற விஷயம். கடைசியில பார்த்தா அவனுக்கும் ஒரு அந்த ஒரு கேரக்டர், நம்ம சசிக்குமார் சார் கதாபாத்திரத்துக்கும் அவன் கூட வர ஃப்ரெண்ட்ஸை வச்சு அவனை முடிக்கிறது எல்லாமே யாரையும் நம்பாதீங்க, துரோகம் பண்ணிட்டே இருப்பாங்க, அவன் வாழ்க்கையை தான் பார்ப்பாங்கன்னு சூப்பரா சொல்லியிருப்பாரு அவரு. இந்த காலத்துல நடந்த மாதிரி உண்மை கதை கற்பனை கதை எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு லெசன் இது அந்த மாதிரி கொடுத்து. இப்ப நம்ம முதல் கதைக்கு வருவோம். பதவி வெறி வந்தா ஒருத்தன் என்ன ஒன்னா செய்வான்றது எஸ்டி இதுதான். அதுவும் மதுரை அந்த அந்த ஏரியாவை தேர்ந்தெடுத்தது ஒரு காரணம். அதுக்கு இன்னும் உண்மையா வந்து யார் அந்த மாதிரி பண்ணாங்கன்றது தெரியாது. சில பேர் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு கதாபாத்திரம் அவனுக்கு அவன் தம்பி மூலியமா என்ன ஹெல்ப் கிடைக்குது. அப்ப அவங்க என்ன பண்ணுவான், ஊர்ல வேலை வெட்டி இல்லாம சும்மா சுத்துற வெட்டி தண்டை சோறு சொல்லுவோம், சும்மா ஊர் உனக்கு போறவங்க வெட்டி உட்காந்துருக்கோம். இப்படி ஒரு குரூப்பை கொடுத்து அடிக்கடி பயன்படுத்த வைக்கிறது. அந்த குரூப்ல இருந்து ஒருத்தன் அவங்க அண்ணன் பண்ண லவ் பண்ணா, நீ வந்து எனக்கு அடிமாடு, அதாவது அடியாள் வேலை சேர்த்து தான் லாக்கி, எங்க ஃபேமிலி எல்லாம் ஒருத்தர் வந்தா ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் போகும். அந்த லவ் தெரிஞ்சவங்க தெரியாத மாதிரி இருந்து, ஆனா வேற வழி இல்லாம நம்ம குடும்பத்தையா முடிச்சிருவாமா, நீதாமா அவ அவளை வச்சு அவனை வர வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு லவ் சீன்ஸ் எல்லாம் அங்க டெவலப் பண்ணி ஃபேமிலிக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க படத்துல. அது அந்த ஸ்கிரீன் பிளே சூப்பரா அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுக்கு முன்ன பார்த்தோம்னா இவங்க நாலு பேர் ஜாலியா இருக்கிற விஷயங்கள் ஊர்ல அவ்வளவு அமர்க்களம் பண்ணுவாங்க. முக்கியமா படத்துக்கு வந்து மேனேஜர் சூப்பரா ஒருத்தர் நடிச்சிருப்பார், சவுண்ட் சர்வீஸ் அந்த ஒரு கேரக்டர் தனியா, அதுக்கு பச்சைக்கிளி மேல ஒரு விஷயம், அதுல நடக்கிற காமெடி, அப்புறம் வந்து எப்பா நான் ஆர்டருக்கு தான் இதுதான் நடந்திருக்கேன் ஒரு சின்ன ஒரு ஒரு பெரிய மனுஷத்தனமா இருந்து ஒரு சில்லத்தனமா ஒரு அற்பத்தனமா ஒரு ஆசைப்பட்டு ஒரு தப்பு பண்றது, அந்த சீன் அவன் மாற்ற சீன்லாம் சூப்பரா இருக்கும். கஞ்சா கருப்பு சிறப்பா நடிச்சிருப்பாரு. எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள மாறி மாறி வர விஷயங்கள், எதுக்கும் கவலை இல்லாம ஆஹ் அழிச்சாட்டியம் பண்ற சொல்லுவாங்க, என்ன வேணா பண்ணலாம் கவலை இல்லாம. அப்புறம் சினிமா பார்க்க வந்து தியேட்டர் நடக்கிற விஷயம், அதெல்லாமே இனி நினைவுகள் தான் படத்துல. அதெல்லாம் மறுக்க முடியாது, மறக்கவும் கூட மறக்க முடியாது. அதுதான் சுப்பிரமணியோட அடையாளம். இந்த பாட்டு ஆல்ரெடி கண்கள் இருந்தால் பாட்டு நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் திருவிழா பாட்டு அதுவும் இட்டு, காதல் இந்த துரோகத்தை ஒரு சூப்பரா ஒரு பாட்டு வரும், அதுவும் பாடு தாமரை அற்புதமா எழுதியிருப்பாங்க. உங்கபாரதி அவங்க சிறப்பா எழுதியிருப்பாரு. ஆனா அந்த அந்த மண்ணின் நேட்டிவிட்டி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ரெண்டு பேருமே தங்களுடைய பங்கை சிறப்பா அடிச்சு பாடல் வரிகளை என்றுமே நம்ம பாட வைக்கிற மாதிரி பதிவு வச்சாங்க. இந்த மதுரை குழு குழு பாட்டு அவ்வளவு விஷயம்.
எல்லா மதுரன் பாட்டு பேர்ல வந்தாலும் எல்லா ஊர் திருவிழா இந்த பாட்டு கண்டிப்பா ஒலிக்கும். பசங்க ஜாலியா இதை என்ஜாய் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பெண்கள் நாள் பாட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அந்த ராகமும் சிறப்பா அமைஞ்ச பாட்டு தான். நிறைய டியூன் போட்டு கொடுத்து இந்த ராகம் ஓகே அந்த மாதிரி பண்ணி ஜேம்ஸ் வசந்தன் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு சசிக்குமார் சார் சிறப்பா ஒரு இன்டர்வியூ. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா அப்பப்போ செலிப்ரேட் பண்ற மாதிரி இந்த படத்து இந்த மாதிரி அமைஞ்சது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அவங்க வெளிப்பட்டிருக்காங்க. அப்புறம் காதல் சிறுமியின் பாட்டு தான் நமக்கு ரொம்ப ஃபீல் பண்ண வை. அந்த கதையோட சேர்ந்து வரும்போது கண்ணில் கண்டிப்பா நம்ம கதைதான் இருந்தாலும் தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அந்த ஃபீல் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம அங்க இருக்கிற மாதிரி நமக்கு ஃப்ரெண்டுக்கு ஒரு நடக்கிற விஷயம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டுக்கு கண்ணு கலங்க வைக்காத துரோகத்தை எந்த அளவுக்கு அதை இப்படிலாம் நடக்குதுன்ற ஒரு ஃபீல் கண்டிப்பா வரும். ஜெய்யோட கதாபாத்திரம் அவங்க அம்மா கிட்ட பேசுற விஷயம் இருந்தாலும் ஏன்டா அப்படி நடக்குது, அவங்க அம்மா பாசம் அது எல்லாமே கடத்துல நம்ம டச் பண்ற விஷயம் தான். வேற வழி இல்லை, இதுக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட்னு கவலைப்படாம அதை பாருங்க. அந்த நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ், நாலு பேரையும் ஒவ்வொருத்தரா ஒரு கவுண்ட் அண்ட் டிப்ஸ் பிடிக்கிற மாதிரி ஒவ்வொரு சீனா முடிச்சுட்டு கிளைமேக்ஸ்லயும் அது ஒரு ட்விஸ்ட் வச்சு கிளைமேக்ஸ்ல தனியா ஒரு டிராவல் பண்ற மாதிரி அப்படி முடியும். ஆஹ் இந்த பாட்டு அந்த சிறுவை பாட்டு பண்றோம் இல்லையா, அதுல வந்து அவங்க ஃபீல் பண்ணிட்டு நம்மளை வந்து அதுக்கு ஒரு பாட்டு கொடுக்கணும் டைரக்டர் கரெக்டா சொல்லி அதுக்கப்புறம் அந்த பாட்டு கடைசியா உருவாக்கி ஒரு தகவல் சொல்றாங்க. ஆக மொத்தம் சுப்ரமணியபுரம் ஆஹ் ஒரு பதிவு, அந்த ஒரு அந்த காலகட்டத்தில் பதிவுன்னு சொல்லலாம், இல்ல தமிழ் சினிமாவோட வெற்றியில ஒரு பதிவுன்னு சொல்லலாம். முக்கியமா ஒரு கலர் டோன் மாத்தி இந்த கெட்டப்ல கொடுத்து அந்த ஒரு நிகழ்வுகள், அதான் பாருங்க, சினிமாக்குள்ள சினிமா பாட்டை பயன்படுத்தி, அதுவும் இசைஞானி ராஜா அவர்லாம் சான்ஸ் நம்ம ஒரு விஷயம் நம்ம புகழ் அதனுடைய அவருடைய பாராட்டுகள், அவருடைய உயரம், சாதனைகள்லாம் அதை வந்து கரெக்டா இந்த இடத்துல போட்டு அது ஒரு இட்டு கொடுத்தா எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம். அந்த விதத்துல சுப்ரமணியபுரம் மிகப்பெரிய சாதனை, மறுக்க முடியாது.